தற்போது டெல்லியில் நடைபெற்று வருகிற இந்த சம்பவம், செங்கோட்டையில் நடைபெற்றிருக்கக்கூடிய குண்டு வெடிப்பு சம்பந்தமான எமது தீவிர நிலைகள் அங்கு எப்படி இருக்கிறது என்பதை எமது மூத்த செய்தியாளர் அவர்கள் தற்போது தரப்போகிறார். அதற்கு முன்பு இந்த வெடிப்பின் உண்மைத்தன்மைகள், இதனுடைய ஆழமான பாதிப்புகள், இதன் பின்மை இருக்கக்கூடிய சர்வதேச சதியாளர்கள் யார் என்கின்ற கேள்விக்கு இன்னும் விடை தெரியவில்லை. டெல்லி செங்கோட்டை அருகே நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு கார்கள் வெடித்து சிதறியால் தான் இந்த மாபெரும் அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டு கார்கள் வெடித்து சிதறி பெரும் பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பதட்டத்தின் வாயிலாக இந்த பதட்டத்தின் வாயிலாக என்ன நடைபெறுகிறது என்கின்ற மிக துல்லியமான செய்திகள் இதுவரை நமக்கு கிடைக்கவில்லை. அரசினுடைய ஏஜென்சிகள், ஆன்டி டெரர் ஸ்குவாட் என்று சொல்லக்கூடிய ஏடிஎஸ் போன்ற அமைப்புகள், மத்திய உள்துறையின் கீழ் செயல்படும் அனைவர்களும் இன்னும் சற்று நேரத்தில் அதற்கான மூல காரணங்களை ஆய்வு செய்வார்கள் என்றும் நம்பப்படுகிறது. தோழர்களே, இந்த சதியில் சர்வதேச சதி இருக்கிறதா? ஏனென்று சொன்னால், ஹரியானாவில் ஒரு பெண் மருத்துவர் வீட்டில் முன்னூற்றி அறுபது கிலோ எடை கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு, கிட்டத்தட்ட நாட்டை அச்சப்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு வெடிமருந்து கும் குவியல் கிட்டத்தட்ட கிடைத்திருப்பதாகவும் கூட செய்திகள் வந்திருக்கிறது. இந்த கார்கள் வெடித்து சிதறிய சம்பவம் தொடர்பாக உள்துறை அமைச்சகம் தற்போது விளக்கத்தை கேட்டிருக்கிறது. செங்கோட்டை அருகே கார்கள் வெடித்து சிதறியதால் டெல்லியில் உச்சபட்ச உசார் நிலைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும், முக்கியமாக தேசம் முழுவதும் பாதுகாப்பு வளையத்திற்கு கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தற்போது எட்டுக்கு மேற்பட்ட கார்கள் உருக்குலைந்திருப்ப செய்தியோடு எமது தேசிய சிறப்பு செய்தியாளர் யோகேஷ் அவர்கள் நம்மோடு மறுபடியும் இணைகிறார். அவரிடத்தில் பல புதிய செய்திகளை கேட்போம். வணக்கம் யோகேஷ், தற்போது நிலை எப்படி இருக்கிறது டெல்லியில்? புதிய செய்திகள் ஏதாவது உங்களிடத்தில் இருக்கிறதா? எங்களுக்கு விளக்கமாக தாருங்கள் யோகேஷ்.
சுஃபியான், டெல்லியினுடைய ரெட்ஃபோர்ட் செங்கோட்டைக்கு அருகே அந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததுல சமீபத்திய தகவல் அடிப்படையில பலர் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படின்ற தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக எல்என்ஜேபி மருத்துவமனைக்கு அவர்கள் அனைவருமே கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற விவரங்களையும் தற்போது அங்கிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கிறது. டெல்லி முழுவதுமே ஒரு பரபரப்பான ஒரு அவசர நிலை போல காண முடிகிறது. குறிப்பாக டெல்லியினுடைய செங்கோட்டைக்கு வெளியே சில நிமிடங்களுக்கு முன்பாக அடுத்தடுத்து இரண்டு கார்கள் பெரும் குண்டுவெடிப்பை சந்தித்தது. இந்த குண்டுவெடிப்புல கிட்டத்தட்ட பதிமூன்று கார்கள் முழுவதுமாக உருகுலைந்து காணப்படக்கூடிய இந்த காட்சிகள் எல்லாம் ஒரு பக்கம் வெளியாகி இருக்கிறது. மற்றொரு பக்கம் அந்த கார்கள்ல பயணித்தவர்கள், அதே போல அந்த கார்களை சுற்றி நின்றவர்கள், அது ஒரு முக்கியமான ஒரு பரபரப்பு மிக்க மக்கள் நடமாடக்கூடிய பகுதி என்பதால் அந்த இடத்தில் இருந்தவர்கள் என பலரும் இந்த வெடி குண்டு விபத்துல சிக்கி இருக்கிறார்கள் அப்படின்ற தகவல்கள் எல்லாம் முன்பு வெளியாகி இருந்தது. இந்த நிலையிலே மல்டிபிள் கேசுவாலிட்டிஸ் அப்படின்னு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. எனவே உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. மற்றொரு பக்கம் இந்த வெடிகுண்டு விபத்து நடந்திருக்கக்கூடிய இடத்துல தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தீப்பற்றி எரிந்த கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்டவற்றை தீயை அணைத்து முழுமையாக அந்த இடத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டு வலயத்திற்குள் கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். சம்பவ இடத்துல தற்போது டெல்லி போலீசார், அதே போல என்எஸ்ஜி உள்ளிட்ட பாதுகாப்பு படையினரும் தற்போது அங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு தீவிர சோதனை மற்றும் பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். டெல்லியினுடைய செங்கோட்டையில் இருக்கக்கூடிய செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையத்துடைய நுழைவு வாயில் எண் ஒன்றுக்கு அருகில் தான் இந்த வெடிகுண்டு என்பது வெடித்து சிதறி இருக்கிறது. இந்த தகவல் என்பது தொடர்ச்சியாக பரவிய உடனே அருகாமையில் இருக்கக்கூடிய பலரும் அந்த குறிப்பிட்ட இடத்தை நோக்கி செல்கிறார்கள். ஆனால் டெல்லி காவல்துறையினர் செங்கோட்டையை சுற்றிலுமே ஒரு முழுமையான தடுப்பு வேலிகள் அமைத்து அந்த பகுதிகள் முழுவதுமே தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். நிலைமை சற்று மோசமாகவே இருக்கிறது அப்படின்றத களத்திலிருந்து பார்க்கும்போது புரிந்து கொள்ள முடிகிறது. அதிக அளவிலான போலீசார் வருகை தந்திருக்கிறார்கள். அதே போல அந்த இடங்கள்ல அதிக அளவிலான கூட்டங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் அனைவரையுமே அப்புறப்படுத்தக்கூடிய முயற்சிகள் மற்றொரு பக்கம் டெல்லி போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். தீயணைப்புத்துறையினுடைய வாகனங்கள் அதிக அளவில் வந்திருப்பதை பார்க்க முடிகிறது. டெல்லியினுடைய காவல்துறையின் உயர் அதிகாரிகளும் தற்போது சம்பவ இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். முக்கியமாக நாட்டில் இது போன்று ஏதாவது ஒரு இடத்துல வெடிகுண்டு வெடித்தாலோ அல்லது மிகப்பெரிய எக்ஸ்ப்ளோசிவ் நடந்தாலோ அந்த குறிப்பிட்ட இடத்துல என்எஸ்ஜி பாதுகாப்பு படை உடனடியாக வந்து விடுவார்கள். என்எஸ்ஜி பாதுகாப்பு படையினர் தான் இந்த குறிப்பிட்ட நிகழ்ந்த அந்த விபத்து என்பது, வெடி விபத்து என்பது ஐஇடி பிளாஸ்டா அல்லது வேறு என்ன வெடிபொருட்கள் வெடித்திருக்கிறது உள்ளிட்டவற்றை எல்லாம் அவர்கள் பரிசோதிப்பார்கள். இதே போல தடயவியல் நிபுணர்களும் தற்போது சம்பவ இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களும் மேற்கொண்டு தொடர்ச்சியாக இந்த சோதனைகளை எல்லாம் மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. இது மட்டுமல்லாமல் அந்த குறிப்பிட்ட குண்டுவெடிப்பு நடந்த இடத்திற்கு அதிக அளவிலான ஆம்புலன்ஸ்கள் செல்லக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. காரணம், அதிக பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், பலர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற தகவல்களும் கிடைக்கப்படுகிறது. அவர்கள் அனைவருமே எல் என் ஜே பி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மருத்துவமனைகளிலேயும் அதிக அளவிலான பாதுகாப்பு பணிகள் செய்யப்பட்டிருப்பதாக அங்கிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல்கள் சொல்லப்படுகிறது. இன்றைய தினம்தான் ஹரியானா மாநிலம் பரிதாபாத்தில் ஒரு மருத்துவர், ஜம்மு அண்ட் காஷ்மீரை சேர்ந்த மருத்துவருடைய தகவல் அடிப்படையில் நடத்தப்பட்ட ஒரு தீவிரமான சோதனையில முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிபொருட்கள் மற்றும் ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி உள்ளிட்டவற்றை எல்லாம் உளவுத்துறையுடைய ரகசிய தகவலின் அடிப்படையில ஹரியானா காவல்துறை மற்றும் ஜம்மு அண்ட் காவல்துறை எல்லாம் பிடித்திருந்தார்கள். இந்த சம்பவத்திற்கு பிறகாக டெல்லியை மையமாக வைத்து பயங்கரவாதிகள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருந்த நிலையில் அது முறியடிக்கப்பட்டது அப்படின்ற தகவல் எல்லாம் முன்பு வெளியாகிறது. இந்த தகவல் வெளியாகி ஓரிரு மணி நேரங்களிலே டெல்லியினுடைய முக்கிய பகுதி பகுதியாகவும் அதிக பாதுகாப்புகளை கொண்டிருக்கக்கூடிய செங்கோட்டை பகுதிகளில் இந்த கார் குண்டுவெடிப்பு என்பது நிகழ்ந்திருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இது பயங்கரவாதிகளுடைய சதித்திட்டமா என்பது குறித்தெல்லாம் அடுத்தடுத்த கட்ட விசாரணைகள் மூலமே நாம் தெரிய வரும். ஆனால் இப்போதைக்கு இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கக்கூடிய நிலையில சம்பவ இடத்தை சுற்றிலும் பாதுகாப்பு ஒரு பக்கம் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. மற்றொரு பக்கம் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் எல் என் ஜே பி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். பலர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். அவர்களும் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற தகவல்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. எனவே எனவே இது குறித்தெல்லாம் அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் மூலமாக நாம் இன்னும் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் நிலைமையை பொறுத்தவரையிலுமே டெல்லி செங்கோட்டை மிகவும் ஒரு பரபரப்பான ஒரு சூழலாக காணப்படுகிறது. மற்றொரு பக்கம் போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்டு செங்கோட்டை மட்டுமில்லாமல் டெல்லியினுடைய முக்கியமான பகுதிகளுக்கு போலீசார் பாதுகாப்பு பணிகளை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். சந்தேகப்படும்படியான நபர் யாரேனும் இருந்தால் அவர்கள் உடனடியாக விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்படுகிறார்கள் அப்படின்ற நடவடிக்கை எல்லாம் நாம் டெல்லியிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது.
ஆ யோகேஸ்வரன், தற்போது நீங்க சொன்ன செய்தி வந்து மிகுந்த கவலை தருவதாக இருக்கிறது. அதுல நீங்க சொன்னீங்க அவசர நிலை காணப்படுகிறது, பதிமூன்றுக்கு மேற்பட்ட கார்கள் முழுமையாக வெடித்து சிதறி பற்றி எரியும் காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. பரபரப்பாக மக்கள் கூடுகிற இடத்துல இதில் நடக்கிறதுன்னு சொன்னீங்க. நீங்க சொன்ன தகவலை நாம் இங்கிருந்து எமது ஸ்டூடியோ அரங்கத்திலிருந்து பேசி பார்க்கிற போது உண்மையிலேயே என்ஐஏ, அது மட்டும் இல்லாம ஃபொரன்சிக் என்கின்ற குற்றப்பதிவு, அது மட்டும் இல்லாம போலீஸ் மற்றும் இராணுவம் டிப்ளாய்மெண்ட், அதே போன்று fire department, military, anti terror squad, மருத்துவர்கள், ஏகே ஃபார்ட்டி செவன் மற்றும் முன்னூற்றி அறுபது கிலோ பிடிப்பு, இதையெல்லாம் பார்க்கின்ற போது நிலைமை மிகுந்த கவலைக்குரியதாக இருக்கிறது. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. நீங்க சொன்ன தகவலுடைய சுருக்கமே நாடு முழுவதும் பெரும் கவலையும் அச்சமும் பதட்டமும் காணப்படுகிறது. எல்லா துறைகளுக்கும் அங்கு ஆழமான பணி இருப்பதை நாம் அவதானிக்க முடிகின்றது. அநேகமாக போலீஸ் அந்த இடங்கள் முழுவதையுமாக தன் கண்ட்ரோலில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படித்தான் நான் யூகிக்க முடிகிறது. எமது தொலைக்காட்சியில் அந்த காணொலிகளிலும் கூட பெரும் பரபரப்பு, the hectics movement is going on. இதை எப்படி பார்க்கிறீர்கள்?
சுஃபியான், நம்ம ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணி இப்ப நம்ம பேசலாம். ஒன்று, சமீபத்துல ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல். அந்த தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுடைய எல்லைக்குள் இந்திய பாதுகாப்பு படையினர் நுழைந்து பயங்கரவாதிகளுடைய முகாம்கள் மீது அதிரடி தாக்குதல்களை நடத்தி பல பயங்கரவாதிகளை கொன்று குவித்தார்கள். இதுல இந்தியா உட்பட உலகினுடைய பல நாடுகளால் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான ஜெய்ஷ் இ முகமதுடைய முக்கியமான கமாண்டர்களும் கொலை செய்யப்பட்டார்கள் இந்திய பாதுகாப்பு படையினரால். இந்த கொலை செய்யப்பட்ட சம்பவம் நடந்ததற்கு பிறகே கூட இந்தியாவினுடைய உளவுத்துறைகள் முக்கியமான எச்சரிக்கைகளை இந்தியாவினுடைய பாதுகாப்பு படைகளுக்கு வழங்குகிறது. என்னவென்றால், இந்தியாவினுடைய முக்கியமான நகரங்களை இனி குறிவைத்து பயங்கரவாத குழுக்கள் தாக்குதல் நடத்துவதற்கான திட்டமிடல்களை தொடங்குகிறார்கள். ஏன் இன்னும் சொல்ல போனால் சமீபத்துல கூட ஜெய்ஷ் இ முகமது இதுவரை அவர்களுடைய வரலாற்றில் இல்லாத வகையில பெண்களை மட்டுமே கொண்ட ஒரு பயங்கரவாத குழுக்களை எல்லாம் அமைத்திருந்தார்கள். அது நாம் செய்திகள் மூலமாக நாம் தெரிந்திருப்போம். இப்படி இந்தியாவிற்கு எதிரான சில நகர்வுகளை பயங்கரவாதிகள் மேற்கொள்கிறார்கள் என்ற தகவல்கள் எல்லாம் அவ்வப்போது உளவுத்துறை கொடுக்கக்கூடிய தகவல்கள் மூலமாகவும் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இந்திய பாதுகாப்பு படையினர் மேற்கொள்ளக்கூடிய ரகசிய நடவடிக்கைகள் மூலமாகவும் தெரிய வந்தது. இந்த நிலையிலே இன்றைய தினம் ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஃபரிதாபாத்ல மேற்கொள்ளப்பட்ட ஒரு முக்கியமான அதிரடி ஆபரேஷன்ல முன்னூத்தி ஐம்பது கிலோ எக்ஸ்பிளோசிவ் அது கண்டுபிடிக்கப்பட்டது. அது விசாரணையில முன்னதாக நைட்ரேட் அப்படின்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டது. அது ஐஇடி அல்ல அப்படின்ற தகவல்களையும் வழங்கியிருந்தாங்க. ஆனால் ஏகே ஃபார்ட்டி செவன் உள்ளிட்ட துப்பாக்கிகள் எல்லாம் வைக்கப்பட்டிருந்தது. அது விசாரணை வளையத்துல இன்னும் விசாரிக்கப்படும் போது கைது செய்யப்பட்ட நபர் ஜம்மு அண்ட் காஷ்மீரை சேர்ந்த மருத்துவர் என்றும் அவர் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் இருக்கிறது. குறிப்பாக பயங்கரவாத குழுக்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய வெடிமருந்து பொருட்கள், துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்களை எல்லாம் வணிகத்திலிருந்து வாங்கி அதை அவர்களுக்கு கைமாற்றக்கூடிய வேலையெல்லாம் செய்து வருகிறார் அப்படின்ற தகவல்களை எல்லாம் விசாரணையின் மூலமாக தெரிய வந்திருந்தது. இதனை அடுத்தும் கூட டெல்லி உள்ளிட்ட பல பகுதிகள் உஷாரப்படுத்தப்பட்டது. எப்படி இவர்கள் இவ்வளவு பெரிய வெடிப்பொருட்களை உள்ளே கொண்டு வந்தார்கள், ஏ கே ஃபார்ட்டி செவன் உள்ளிட்ட துப்பாக்கி எல்லாம் வைத்திருக்கிறார்கள், இவர்கள் என்ன மாதிரியான திட்டமிடலோடு உள்ளே வந்தார்கள் என்ற விசாரணைகள் எல்லாம் ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே இந்த மிகப்பெரிய அந்த ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு விபத்து என்பது டெல்லியினுடைய செங்கோட்டை பகுதிகளில் நடந்திருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. நிலைமை ரொம்பவே மோசமா இருக்கு. பல கார்கள் தோராயமா அங்கிருந்து கிடைக்கப்படக்கூடிய காட்சிகள் அடிப்படையில் நம்ம ஒரு எண்ணிக்கை அடிப்படையில் ஒரு நம்பரை குறிப்பிடலாம். பதிமூன்றுக்கும் மேற்பட்ட கார்கள் சிதறமடைந்துள்ள சுக்குநூறாக உடைந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அந்த உடைந்திருக்கக்கூடிய அந்த சுக்குநூறாக உடைந்து கிடக்கக்கூடிய அந்த கார்களுக்கு நடுவே எரிந்த நிலையில காணப்படக்கூடிய சில உடல்கள் இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே நிலைமை மோசமா இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதே நேரத்துல அந்த சம்பவ வெடி குண்டுவெடிப்பு நடந்த இடத்துல இருந்து உடல்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள், ஆம்புலன்ஸ்கள் மூலமாக கொண்டு செல்லப்பட்டார்கள் அப்படின்றத இந்த சம்பவம் நடந்த நிகழ்வை பார்க்கக்கூடிய சிலர் தெரிவிக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் பலர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். காரணம், இது ஒரு முக்கியமான சாலைக்கு அருகே நடந்திருக்கக்கூடிய ஒரு விபத்து என்ற ஒரு குண்டுவெடிப்பு என்ற ஒரு காரணத்தால் அருகில் பலரும் இருந்தார்கள். குண்டுவெடிப்பு மிகப்பெரிய அளவில் நடந்தது. அது அடுத்தடுத்த கார்களுக்கும் தீப்பிடித்தது. இது ஒரு மிகப்பெரிய குண்டுவெடிப்பாக இருந்தால் பலரும் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அவர்களும் அருகாமையில் இருக்கக்கூடிய எல் என் ஜே பி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற தகவல் எல்லாம் வழங்கியிருக்கிறாங்க. காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள், பாதுகாப்பு படையினுடைய உயர் அதிகாரிகள், என் எஸ் ஜி, என் ஐ ஏ உள்ளிட்ட பலரும் இப்ப தற்போது செங்கோட்டைக்கு அருகாமையில் இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்த இடத்துல தங்களுடைய விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள். அதே நேரத்துல இந்த குண்டுவெடிப்பு நடந்திருக்கக்கூடிய இடத்தை சுற்றிலுமே தற்காலிக பாதுகாப்பு வளையம் அமைத்து டெல்லி போலீசாரும் துணை ராணுவ படையினரும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த இடங்கள் முழுவதுமே தற்போது டெல்லி போலீசாருடைய முழுமையான கட்டுப்பாட்டுல இருக்கிறது. அத்துமீறி யாரும் உள்ளே வரவும் முடியாது. அதிகாரிகள் மட்டுமே உள்ளே செல்லக்கூடிய காட்சிகள் நம்ம பார்க்க முடிகிறது. நிலைமை இங்கிருந்து பார்க்கும்போது ரொம்பவே மோசமான ஒரு சூழல் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. மேற்கொண்டு விசாரணைகள் மூலமே இது வெடித்தது என்னது, ஐஐடியா உள்ளிட்ட விசாரணை விவரங்கள் எல்லாம் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி பாதுகாப்பு துறையை சார்ந்த மூத்த அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்துல டெல்லியினுடைய முக்கிய பகுதியான செங்கோட்டையிலே இவ்வளவு பெரிய வெடிகுண்டு விபத்து நிகழ்ந்திருக்கக்கூடிய நிலையில மற்ற இதர பகுதிகள், குறிப்பாக டெல்லியினுடைய இந்தியா கேட், அதே போல பிரதமர் இல்லம் அமைந்திருக்கக்கூடிய பகுதிகள், குடியரசுத் தலைவர் மற்றும் நாடாளுமன்ற வாடகை இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இடங்கள் உள்ளிட்ட இடங்களில் எல்லாம் தற்போது பாதுகாப்பு என்பதை டெல்லி காவல்துறையினரும் துணை ராணுவ படையினரும் தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள்.